குப்தர்கள் யார்? மோரிய வம்சத்தை தோற்றுவித்தவர் சந்திரகுப்தர். குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் ஸ்ரீகுப்தர். குப்த பேரரசில் புகழ்பெற்றவர் சந்திரகுப்தர். முன்னவர் மோரியர், பின்னவர் குப்தர். இருவரும் ஒரே வம்சாவளியைச் சேர்ந்தவர்களா? குப்தர்களின் தோற்றமும் வரலாறும் மர்ம முடிச்சாகவே உள்ளது.
இவர்களது தோற்றத்தைப் பற்றி பல்வேறு ஊகங்கள் கூறப்படுகின்றன.
பண்டைக்கால இந்தியாவில் பெயரோடு குடிப்பெயரைச் சேர்த்துக் கொள்வது வழக்கத்தில் இல்லை.
பழைய ஆவணங்களில், குறிப்பாக சுங்கர் மற்றும் சாதவாகனர் காலத்தில் குப்தா என்பது அதிகாரிகளின் பட்டப்பெயராக இருந்துள்ளது. குப்த அரசிகள் பற்றிய குறிப்பு உள்ளது.
விஷ்ணு புராணம் குப்தர்களை வைசிய சாதியைச் சேர்ந்தவர்கள் என்று குறிப்பிடுகிறது. பிரம்மகுப்தா என்பது ஒரு பிராமண வானவியலாளரின் பெயர். இவர்கள் பஞ்சாபின் ஜாட் வகுப்பைச் சேர்ந்தவர்கள் என்றும் கருதப்படுகின்றனர்.
குப்தா, கடோத்கஜா போன்ற பெயர்கள் சமஸ்கிருத போர்வையில் ஒளிந்து கொண்ட வெளிநாட்டுப் பெயர்கள் என்று வாதிக்கப்படுகிறது.
மகாபாரதத்தில் பீமனின் மகன் கடோத்கஜன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
தொல்பொருள் சான்றுகளைக் கொண்டு குப்தர்கள் சத்திரியர்கள் என்று ஒரு சாரார் குறிப்பிடுகின்றனர்.
ஒரு செப்பேட்டில் பஞ்சு கோப்பர் பிளேட் குப்தர்கள் புகழ்பெற்ற வம்சத்தைச் சேர்ந்தவர்கள் என்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. குப்தர்கள் லிச்சாவி குலத்தினரோடு மண உறவு கொண்டிருந்தமையால் சத்திரியர் என்று கருதப்படுகின்றனர்.